மயிலத்தமடு நிலப்பரப்பினை மேய்ச்சல் தரையாக பிரகடனப்படுத்தி வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுவதன் மூலம் மிக நீண்டகாலமாக நிலவி வரும் பிரச்சினைக்கு தீர்வினை முன்வைக்க முடியும் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் வாய்மூல கேள்வி பதிலுக்கான நேரத்தின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். அத்துடன் மேய்ச்சல் தரை விடயம் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட விடயங்களை பின்பற்றப் போகின்றதா அல்லது புதிய நடவடிக்கைகளை முன்னெடுக்கப் போகின்றதா எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன்.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, உண்மையிலே இது இந்த பாராளுமன்றத்திலே இன்றுதான் முதலாவது கேள்வி பதிலுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையிலே கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள் இந்த கேள்விக்கு பதில் அளிக்கிறது தொடர்பாக எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை. ஆனால் உரிய கேபினட் அமைச்சர் முதலாவது வாரத்திலே நாங்கள் இந்த கேள்வி எழுப்பும் பொழுது இது ஒரு கேபினட் மட்டத்திலே எடுக்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை, இது தீர்மானம். கௌரவ பிரதி அமைச்சருக்கும் எனக்கும் எதிராக எந்த தனிப்பட்ட விரோதமும் இல்லை. அவர் ஒரு ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு. ஆனால் இந்த ஒரு கேள்வி பதில் விடயத்திலே கேபினட் அமைச்சர் இந்த சபையிலே ஒரு பதிலை தந்திருந்தால் இதை விட கூட பொருத்தமா இருக்கும் என்றதையும் சொல்லி, இந்த மேய்ச்சத்தரை பிரச்சனை என்றது வடக்கு கிழக்கிலே இது மட்டக்களப்பு மாவட்டத்திலே மயிலத்தமடு என்ற பிரதேசம் மட்டும் குறித்து போட்டிருந்தாலும் கூட வடக்கு கிழக்கிலே இந்த மேய்ச்சல் தரை சம்பந்தமான பிரச்சனை எல்லா மாவட்டங்களிலும் இருக்கு. கடந்த காலத்திலே நீங்கள் பார்த்திருப்பீங்கள், இது ஒரு ஒரு அரசியல் அரசியலான ஒரு பிரச்சனையாக மாற்றப்பட்டு இனங்களுக்கு எதிராக ஒரு முரண்பாடு வளரும் அளவுக்கு வந்து என்னை போன்றோருக்கு எதிராக சில மத தலைவர்கள் வீதியிலே இறங்கி ஆர்ப்பாட்டங்கள் செய்து பொல்லால அடித்து என்னுடைய முதுகெலும்பை எடுக்க போ உடைக்க போறேன் எல்லாம் சொன்ன அளவுக்கு இந்த பிரச்சனை வளர்ந்து விட்டது. அந்த வகையிலே இந்த மேய்ச்சல் தரை பிரச்சனை சம்பந்தமாக மயிலத்தமடு, அதே போல கெவிலியாமடு, அதே போல மட்டக்களப்புலே உன்னிச்சை, மேசைக்கல் மேசைக்கல் பிரதேசம், கருவாச்சோலை, இப்படி மட்டக்களப்பு மாவட்டத்திலே மட்டும் பல பிரதேசங்களிலே மேய்ச்சல் பிரச்சனை இருக்கு. நான் நினைக்கிறேன் அம்பாறை மாவட்டத்திலையும் வட்டமடு என்ற பிரதேசத்திலையும் இருக்கு, திருகோணமலையிலையும் இருக்கு. அப்ப இந்த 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 மேய்ச்சல் தரை இந்த நிலங்களை ஒரு மேய்ச்சத்தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறது தான் நீண்ட காலமாக இந்த பிரச்சனைக்கான நீண்ட காலமாக இருக்கும் இந்த பிரச்சனைக்கான தீர்வு. ஆனால் அது வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து பல முயற்சிகள் எடுக்கப்பட்டது. இந்த மயிலத்தமடுவை ஒரு உதாரணமாக எடுத்தால் மயிலத்தமடு இருக்கிற பிரதேசத்திலே இருபத்தி ஆறாயிரம் ஏக்கர் நிலம் அந்த பிரதேசத்திலே இருக்கு. எத்தனையோ ஆண்டுகளாக வந்து பெரும் போகச் செயல் ஆரம்பிக்கும் பொழுது எங்களுடைய கால்நடைகளை இந்த மேய்ச்சத்தரைக்கு கொண்டு போக சொல்லி விவசாய ஆரம்ப கூட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையிலே இந்த இந்த நிலங்களை ஒரு மேய்ச்சத்தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு கடந்த அரசாங்கத்துடைய காலப்பகுதியிலே சில முன் சில விடயங்களை நாங்கள் முன்னெடுத்து வந்தோம். அந்த நேரத்திலே மூவாயிரம் ஏக்கர் அரசாங்கம் அதை வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்காக சொல்லியிருந்தார்கள். நாங்கள் மயிலத்தமடுவிலே மட்டும் ஆறாயிரம் ஏக்கர் வேணும் என்று சொல்லியிருந்தோம் நாங்கள். அப்ப என்னுடைய முதலாவது படியிலே இருந்து ஆரம்பிக்க போறோமா இல்லை என்று சொன்னால் கடந்த அரசாங்கம் அந்த முன்னெடுத்து வந்த செயல்பாடுகளை அதிலே இருந்து நாங்கள் தொடர போறோமான்றதான் முதலாவது கேள்வி.
ආක්‍රමණය කරන්න තියෙනවා.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனின் கேள்விக்கு பதிலளித்த காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க குறித்த காணியை வர்த்தமானியில் அறிவிப்பதற்கு முன்னதாக வன பாதுகாப்பு திணைக்களத்தினூடாக கால்நடை வளர்ப்பாளர்களுக்கு தற்காலிகமாக காணி வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். அத்துடன் ஆறாயிரம் ஏக்கர் வரையான மேய்ச்சல் தரை மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. குறித்த காணி வன பாதுகாப்பு திணைக்களம் மற்றும் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையின் சட்ட ஏற்பாடுகளில் இருந்து விடுவிக்கப்பட்டதன் பின்னர் மேய்ச்சல் தரையாக வர்த்தமானியில் அறிவிப்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த விடயம் தொடர்பில் புதிதாக ஆரம்பிப்பதற்கு ஒன்றுமில்லை. அவசியமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்தார்.